Thethi sollum seithi June இருபத்தாறு பதினைந்தாம் ஆண்டில் samuthirakaniயின் அற்புத படைப்பு. இயக்குனர் சிகரத்தின் மானசீக சீடன் samuthirakaniயின் அற்புத இயக்கத்தில் இதே நாளில் இரண்டாயிரத்தி ஒன்பதில் வெளியாகி பெரும் வெற்றி பெற்றது nadodigal. sasikumar, vijay vasanth, barani, கஞ்சா கருப்புவின் அபார நடிப்பும் பிசிறு தட்டா கதைக்களமும் sundharsi babuவின் இசையும் எஸ் ஆர் கதிரின் ஒளிப்பதிவும் அனைவரையும் கவர்ந்து film fare best director விருதையும் வென்று இன்று பதினைந்தாம் ஆண்டில் படக்குழு. ஒரே நாளில் வெளியான ஹிட் திரைப்படங்கள். naagendran இயக்கத்தில் விமல், samuthirakani நடிப்பில் ஆக்ஷன் திரைப்படமாய் வெளியான kaaval, ஆர் ரவிக்குமார் இயக்கத்தில் விஷ்ணு விஷால், மியா நடிப்பில் science fiction திரைப்படமாய் அமைந்த indru netru naalai, சத்யபிரபாஸ் இயக்கத்தில் aadhi, நிக்கி கல்ராணி நடிப்பில் மிஸ்ட்ரி த்ரில்லர் திரைப்படமான யாகாவாராயினும் நாகாக்க என மூன்று திரைப்படங்களுமே இரண்டாயிரத்தி பதினைந்தில் இதே நாளில் வெளியாகி அனைவரையும் கவர்ந்தன. மற்றும் நடன இயக்குனர் nandha பிறந்த நாள். சப்போர்ட்டிங் ஆக்டர், டான்சர், கொரியோகிராஃபர் என பன்முகங்கள் உண்டு இவருக்கு. நூற்று ஐம்பதற்கும் மேற்பட்ட படங்களின் நடன கர்த்தா. தரமணி, பேரன்பு, பியார் பிரேமா காதல் என நடனத்தால் அழகுபடுத்தியவர். சின்னத்திரை முதல் வெள்ளித்திரை வரை தன் நடிப்பையும் தவறாது பதிவு செய்து வெற்றி கண்ட நடன இயக்குனர் nandha மற்றும் இன்று பிறந்தநாள் கொண்டாடும் அனைவரையும் வாழ்த்தி மகிழ்கிறது ஜெயா டிவி.